மாண்புமிகு உறுப்பினர் GK மணி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஒரு முக்கிய செய்தி சொல்லிடுறேன். இன்னைக்கு அமைச்சர் அவர்களும் குறிப்பிட்டார், சுதந்திர போராட்ட வீரர் தீரன் சின்னமணி அவர்கள் பிறந்த நாள் என்று சொன்னார்கள். அவருக்கு அரசு மணிமண்டபம் அமைக்க வேண்டும், அரசு விழா எடுக்க வேண்டும் என்று முதன் முதலில் இந்த சட்டமன்றத்தில் கோரிக்கை வைத்தவன் நான். ஏற்றுக்கொண்ட அரசுக்கு அரசு விழாவை கொண்டாடுவோர் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எங்கள் பெண்ணாகரம் தொகுதியில் கறவை மாடுகள் அதிகம் இருக்கிறது. குறிப்பாக சிறு குறு விவசாயிகள், விவசாயம் அல்லாதவர்கள் கூட மாடுகளை வைத்துதான் பொருளாதார, குடும்ப பொருளாதாரம், குழந்தைகளை படிக்க வைப்பதற்கு பயன்படுத்துகிறார்கள்.
இல்ல இல்ல பிரச்சனை இல்லை, எங்க பால் அதிகம் இருக்கு, குளிரூட்டும் நிலையம் எங்க வேணும், அதுக்கு வந்துருங்க.
ஆனால் இல்லை பேரவைத் தலைவர் அவர்களே, ஏற்கனவே இருந்த பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள் எல்லாம் குறித்த காலத்தில் பட்டுவாடா செய்யப்பட வேண்டும் என்று தனியாருக்கு பால் கொடுக்க தொடங்கிவிட்டார்கள். மீண்டும் அரசு இப்பொழுது அதனை சீர் செய்து வருகின்ற காரணத்தால் இங்கே தேவையான இடங்களில் பால் உற்பத்தியாளர் கூட்டுறவு சங்கங்கள் தொடங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி குறிப்பாக அமைச்சரிடத்தில் கோரிக்கை வைத்திருக்கேன். 4 இடங்களில் 5000 லிட்டர் பால் உற்பத்தி செய்கிற இடத்தில் பால் குளிரூட்டும் நிலையம் அமைக்க அரசு முன்னுரிமை என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, சின்னமலையை பற்றி சொன்னால் சின்னமலைக்கு நினைவு சின்னம் அமைக்கிறது நம்ம தான். நான் சென்னிமலைக்கும் நம்முடைய சிவன் மலைக்கு இடையில ஒரு சின்ன மலை, ரைட்டா? அதனால் சின்னமலைக்கு அதே மாதிரி நம்முடைய பரமசிவ கவுண்டருக்கு 103 ஏக்கர் வாங்கி கொடுத்துருக்காரு, 600 கோடி ரூபா சொத்து. அவருக்கு ஒரு சிலை வைக்கணும் நம்முடைய ஈரோடில். நான் அமைச்சர் முத்துசாமி, மாண்புமிகு அமைச்சர் முத்துசாமி அண்ணன் அவர்களுடைய தலைமையில். ஆக இப்படி எல்லா நிலைக்கும் வைக்கணும். இப்போ அவர் கேட்குறது என்னென்னா, இப்போ தருமபுரியில் பால் உற்பத்தி கம்மியாக இருக்குது. காரணம், ப்ரைவேட்டில் இருந்து அமுலில் வாங்கினாங்க. அங்கே வந்து கூட விலைக்கு வாங்குறாங்க. எப்படின்னா அவங்க கூட விலைக்கு விற்கிறாங்க, நம்ம கூட விலைக்கு விற்க முடியாது. நான் சொன்ன மாதிரி கன்சியூமர் ஏழை, உற்பத்தி பண்ணாத ஏழை. இப்போ 5000 லிட்டரு இப்போ மறுபடியும் இப்போ 2000 கோடி லோன் கொடுக்க போகிறோம். இப்போ முதல்ல உற்பத்தியை பெருக்கிறதுக்காண்டி 1 லட்ச ரூபா சொசைட்டிலேருந்து ஒரு சொசைட்டி ஆரம்பித்தா 1 லட்ச ரூபா கொடுக்குறதா சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்லியிருக்காங்கன்னு நான் வரல, ஜியோ இல்லை, ஜியோ வந்துருச்சுன்னா கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து ஒரு சொசைட்டி ஆரம்பித்து ஒரு பால் உற்பத்தி பண்ணால் தான் பால் வரும். சும்மா வந்து டார்கெட் அச்சீவ் பண்ணுறேன் அதுன்னு சொல்லியிருக்கிறதெல்லாம் பிரயோஜனமே கிடையாது. ஆகவே பால் உற்பத்தி அதிகப்படுத்தி கொடுத்தா அந்த 5000 லிட்டர் உள்ள குளிரூட்டு நிலையம் அமைத்து நிச்சயமாக தரப்படும் என்பதை அவருக்கு தெரியப்படுத்திக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் அப்துல் சமது.